மாவட்டம் செஞ்சி காந்தி பஜாரில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் செஞ்சி அரிமா சங்கம் சார்பில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு செஞ்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமையாசிரியை ஆயிஷா பேகம் தலைமை தாங்கினார். அரிமா சங்கம் மாவட்ட தலைவர்கள் டி. ஐ. முருகன், சண்முகம் முன்னிலை வகித்தனர். முன் பருவ ஆசிரியை காயத்திரி அனைவரையும் வரவேற்றார். இதில் அங்கன்வாடி மையத்திற்கு செஞ்சி அரிமா சங்கம் சார்பில் பதினைந்து பிளாஸ்டிக் நாற்காலியும் குழந்தைகளுக்கு இனிப்புகள் மற்றும் பிஸ்கட் வழங்கி குழந்தைகள் தின வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் செஞ்சி அரிமா சங்க நிர்வாகிகள் செயலாளர் ஜி. டி. புகழேந்தி, புதிய உறுப்பினர் வெற்றிச்செல்வி, அங்கன்வடி பணியாளர் ராஜேஸ்வரி மற்றும் மழலையர்கள் கலந்து கொண்டனர். அங்கன்வாடி ஆசிரியர் மலர் நன்றி தெரிவித்தார். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண்பிரகாஷ்.